Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை ரெண்டு கொரிந்தியரின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அதிசீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான நம்முடைய உபத்திரம். கர்த்தருடைய பிள்ளையே, உபத்திரத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? கண்ணீரோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? பிரச்சனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? என்னுடைய உபத்திரத்துக்கு முடிவே இல்லை என்று நீங்கள் சொல்லிக்கொண்டு அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார், அதிசீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரம். கர்த்தருடைய பிள்ளைகளே, உபத்திரம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு வரும். வேதம் சொல்லிக் கொண்டிருக்க வராதென்று சொல்லல. ஆனாலும் நீ இந்த உபத்திரத்திலும் தேவனுக்காக நீ நிற்கிறியா என்று கர்த்தர் உன்னை பார்த்து இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளையே, உபத்திரத்தை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. உபத்திரத்தை பார்த்து நம்ம கலங்கக்கூடாது. நீ உபத்திரத்தை பார்த்து கர்த்தருக்கு நீ நன்றி சொல்லு. ஆண்டவரே, இந்த உபத்திரம் நீங்க நீக்கி விடுவீங்க, இந்த உபத்திரத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடுப்பீங்க, இந்த உபத்திரத்திலிருந்து என்னை தூக்கி எடுப்பீங்க என்று நீ கர்த்தரை நோக்கி நீ ஜெபம் பண்ணிப்பாரு. இந்த உபத்திரத்திலிருந்து கர்த்தர் உன்னை விடுவித்து உனக்கு எல்லா உபத்திரத்திலிருந்து உன்னை தூக்கி எடுத்து கர்த்தர் உன்னுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளையே, இன்னைக்கு நிறைய பேருக்கு சொல்ல முடியாத உபத்திரங்கள். சிலர்கிட்ட சொல்லுவாங்க, சிலர் சிலர்கிட்ட சொல்லுவதில்லை. ஆனாலும் உன்னுடைய உபத்திரத்தை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த உபத்திரத்திலிருந்து தேவனுடைய வார்த்தை மேலே நீ விசுவாசத்தோடு ஜெபித்துப்பார். அந்த உபத்திரத்திலிருந்து கர்த்தர் உனக்கு விடுதலை கொடுத்து சில மாற்றங்களை உன்னோட வாழ்க்கையில நீ கண்டு கண்டிப்பாக நீ பார்க்க போகிறாய். கர்த்தருடைய பிள்ளையே, இன்னைக்கு உபத்திரத்தை பார்த்து நீங்கள் கலங்காதீங்க. யோபுக்கு அந்த உபத்திரத்துக்குன்னா நம்மளுக்கு வந்துதான். யோபுக்கு வந்த உபத்திரம் எவ்வளவு பெரிய உபத்திரம் வந்தது. தன்கிட்ட அந்த ஆஸ்தி எல்லாம் போய்விட்டது, தன் பிள்ளைகள் இறந்து போய்விட்டாலும் ஆனாலும் யோபு அவன் தேவனை மறுதலிக்கவில்லை, தேவனுடைய உதடுகளாலும் அவன் பாவம் செய்யவில்லை என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளையே, இன்னைக்கு உன்னை விட்டு எல்லாமே போயிட்டு இருக்கலாம். உன்னை விட்டு எல்லாமே எல்லாம் நல்லா இருந்தவங்க எல்லாமே உன்னை கைவிட்டு இருக்கலாம். ஆனா தேவாதி தேவன் உன்னை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார், அதி சீக்கிரத்திலே இந்த லேசான உபத்திரம் உன்னை விட்டு நீங்கி போயிடும் என்று வேதம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தையை விசுவாசிங்க. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.